வளமையாக டொப் அதுகளெல்லாம் வச்சு தச்சு காட்டியிருக்கிறீங்க தானே அப்படின்னு இல்லை, இன்றைக்கு வந்து நான் அளவு எடுத்து வச்சிருக்கிறேன் அக்காவுக்கு வந்து அந்த அளவை வச்சு எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லி தான் நான் பார்க்க போகிறேன். இடுப்புட உயரம், இடுப்புண்ட உயரம், அதுக்கு பிறகு அந்த இடுப்புட உயரம் எவ்வளத்தை வச்சு எடுத்தோமோ அதே அளவுக்கு அதே அளவுக்கு இடுப்புட அகலம். அதே போல் ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S Vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு Tailoring வீடியோ தான் பார்க்க போறீங்க. என்ன தைக்க போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், டொப் ஒன்று தான் தைக்க போகிறேன். நீங்கள் யோசிப்பீங்க வளமையாக டொப் அதுகளெல்லாம் வச்சு தச்சு காட்டியிருக்கிறீங்க தானே அப்படின்னு. இல்லை, இன்றைக்கு வந்து நான் அளவு எடுத்து வச்சிருக்கிறேன் அக்காவுக்கு வந்து அந்த அளவை வச்சு எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லி தான் நான் பார்க்க போகிறேன். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய தையல் வீடியோவுக்கு நல்ல நிறைய சப்போர்ட் தாரீங்க, எதிர்பார்க்காத அளவுக்கு சப்போர்ட் தாரீங்க. அதே மாதிரி நீங்கள் நீங்கள் எல்லா வீடியோக்களுக்கும் சப்போர்ட் தரணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு மற்ற வந்து இப்போ அக்காவுக்கு வந்து அளவு எடுத்து வச்சிருக்கேன். நான் என்னென்ன அளவுன்னு சொல்லி என்ன நான் உங்களுக்கு காட்டுறேன். மற்ற வந்து எடுத்து வச்ச அளவுல வந்து நான் கட் பண்ணிக்க காட்டுறேன். ஓகே, முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து டொப்புன்னு தைக்க வந்து டொப்புட நீளம் வந்து ஒரு ஆளை வச்சு தான் அளக்கணும். ஓகே, டொப்புட நீளம் அளக்கணும். அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்பு சுற்றளவு, இடத்துலேருந்து வளம் மற்றும் மார்பு சுற்றளவு எடுக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷோல்டர், இதுலேருந்து இது மட்டும் ஷோல்டர் எடுக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆம்கோல் எடுக்கணும். ஆம்கோல்ன்றது வந்து இதை நாங்கள் சுற்றி எடுக்கிறது, ஆம்கோல் எடுக்கணும். இதெல்லாம் வந்து நீங்கள் நம்ம வந்து கீரைக்கு வந்து உங்களுக்கு இந்த டொப்பில் வந்து காட்டைக்கு வந்து உங்களுக்கு வடிவாக விடாங்க. ஓகே, ஆம்கோல். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இடுப்புட உயரம், இடுப்புண்ட உயரம். அதுக்கு பிறகு அந்த இடுப்புட உயரம் எவ்வளத்தை வச்சு எடுத்தோமோ அதே அளவுக்கு அதே அளவுக்கு இடுப்புட அகலம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொன்னால் ஓப்பன் உயரம், நாங்கள் வந்து எங்களுக்கு டொப்புல வந்து எவ்வளவுக்கு ஓப்பன் வேணுமோ, இதுல இருந்து இந்த ஷோல்டர்ல இருந்து எங்களுக்கு இவ்விடத்துக்கு ஓப்பன் வேணும்னு சொன்னால் நாங்கள் வந்து இதில் எவ்வளோ வருதோ அதில் பார்த்துட்டு அதை மார்க் பண்ணிட்டு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓப்பன் அகலம் அப்படின்னு சொன்னால் இந்த நாங்கள் ஓப்பன் எவ்வளத்தை வருதோ அதுல இருந்து சுற்றி வரி சுற்றி வர அளக்கணும் ஓப்பன் அகலம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து எங்களுக்கு எவ்வளவு விரிவு தேவை, கீழே வந்து எவ்வளோ அகலம் தேவையோ அதையும் வந்து நாங்கள் அளக்கணும்.
அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கை கை வந்து உங்களுக்கு எவ்வளோ நீளம் வேணும், அதே மாதிரி வந்து கட்டையாக வேணுமா நீட்டாக வேணுமான்னு கை அளந்து போட்டு எங்களுக்கு வந்து நீட்டாக கைன்னு சொன்னால் அக்காவுக்கு வந்து நான் எடுத்து வச்சிருக்கிறேன் நீட்டு கை. அதுக்கு வந்து நான் இதுலேயும் அகலத்தை அளந்து போட்டு இதுலேயும் சுற்றி வர அகலத்துக்கு வந்து அதே மாதிரி முன்னுக்கும் வந்து அகலம் வந்து அளந்துருக்கேன். ஓகே, அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ தான் வந்து நான் வந்து எடுத்திருக்கிற அளவுகள். இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் வச்சு மார்க் பண்ணுவோம். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அளவுகள் வந்து நான் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கேன்னு சொன்னால் இப்போ வந்து நான் அளக்க போகிறேன். முதலாவது வந்து நீளம் அளப்போம். நீளம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து நாற்பத்தி நாலு வந்து தேவை. நான் வந்து ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் கூட விட்டு நாற்பத்தாறு சென்டிமீட்டர் வந்து நான் எடுக்கிறேன் நீளம். ம் இங்கே. ஓகே, இதை வந்து இப்படியே நேராக நாங்கள் வந்து மார்க் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த ஷோல்டர் வந்து இந்த ஷோல்டர் வந்து நாங்கள் மார்க் பண்ணுவோம். ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து மார்பு சுற்றளவு எடுத்து நாங்கள் மார்பு சுற்றளவுல இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காட மார்பு சுற்றளவு வந்து வந்து அக்காவுக்கு முப்பத்தி ரெண்டு. அதை வந்து நாங்கள் பிரிக்கணும் எட்டால் கூட்டணும் ஒன்று. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி ரெண்டால முப்பத்தி ரெண்டு வந்து எட்டால் பிரிச்சா நாலு, நாலு மூணு அஞ்சு. சரியா? நான் வந்து ஒரு ஒரு இன்ச் வந்து கூட வரும் சொன்னால் தையல் இடைவெளி போயிருந்தானே, அதனால ஒரு இன்ச் வந்து நான் கூட வரேன். அப்போ வந்து இதுல இருந்து இது ஆறு எடுக்கிறேன். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இதே அளவு தான் வந்து எங்களுக்கு ஆம்கோலுக்கும் வரும். அப்போ ஆம்கோல் வந்து நான் வந்து அஞ்சரை ஆறு எடுக்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு வந்து மார்பு சுற்றளவு வந்து பாருங்க, எங்களுக்கு வந்து முப்பத்தி ரெண்டுன்னு சொன்னா அது நாலாவது பிரிச்சா எட்டு. அதுல இருந்து ஒரு அரை இன்ச்சு வந்து நாங்கள் விட்டு எட்டரையில வந்து மார்க் பண்றேன். ஓகே, எட்டரையில மார்க் பண்ணி இதை வந்து நாங்கள் இதை கோடு வருவோம். அதே மாதிரி வந்து இங்கேருந்து இங்கே இதே மாதிரி நாங்கள் வந்து மார்க் போடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா எங்களுக்கு இப்போ இடுப்புண்ட உயரம் தேவைப்படுது. சரியா? இடுப்புண்ட உயரம் வந்து எனக்கு வந்து இங்க இருந்து இங்க பதினாறு வந்து தேவைப்படுது. நான் வந்து பதின் ஆறு அரை ஒரு அரை இன்ச்சு வந்து விட்டு பதினாறரை இன்ச்சில் வந்து நான் வந்து மார்க் பண்றேன். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இடுப்புண்ட சுற்றளவு வந்து எங்களோட மார்பு சுற்றளவை விட ஒரு ஒன்றரை இன்ச் வந்து உள்ளுக்கு குறைவா எடுப்போம். இது வந்து எவ்வளோன்னு சொன்னா நாங்கள் எட்டு எட்டரை எடுத்திருக்கிறோம். எட்டரையிலேருந்து நாங்கள் வந்து ஒன்றரை இன்ச்சை வந்து குறைப்பமா இருந்தால் ஏழு வந்து வரும். ஓகே, அதே போல வந்து இதை நாங்கள் இங்கேருந்து இங்கே மார்க் பண்ணி விடுவோம்.
ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஓப்பன் உயரம், இங்கே இருந்து எங்களுக்கு ஓப்பன் உயரம் வந்து எவ்வளவு தேவை. ஓப்பன் உயரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து இருபது இருபது வந்து தேவை. இருபது சென்டிமீட்டர்னு சொன்னால் நான் வந்து ஒரு அரை இன்ச் இதுக்கு விட்டுட்டு தையலுக்கு விட்டுட்டு வந்து நான் வந்து இருபத்தி இருபது அரையில வந்து நான் மார்க் பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து ஓப்புண்ட அகலம் வந்து எனக்கு வந்து முப்பத்தி அஞ்சரை இன்ச் வந்திருக்கு. அதை வந்து நாங்கள் வந்து நாலால பிரித்து ஒரு அரை இன்ச்சு வந்து கூட விட்டு முப்பத்தி ஆறுல வந்து நாங்கள் மார்க் பண்ணுவோம். முப்பத்தாறுன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஒன்பது தேவைப்படுது. ஓகே ஓகே இப்போ வந்து நாங்கள் இதை வந்து மார்க் பண்ணுவோம், ஜாயின் பண்ணிவிடுவோம். ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து நாங்கள் அப்படியே நேராக மார்க் பண்ணோம்னா தெரியும் உங்களுக்கு. கீழே வந்து விரிவு கூட தேவைன்னு சொன்னால் கொஞ்சம் விரித்து மார்க் பண்ணலாம். இப்போ நான் வந்து மார்க் பண்ண போகிறேன். ஓகே, வந்து நாங்கள் இதை தையலுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் கூடையாக வெட்டி இதை வந்து நாங்கள் வெட்டுவோம். ஒரு ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச் வந்து நாங்கள் கூடையாக விட்டு வெட்டுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை அதுக்கு முதல் இங்கே ஆம்கோல் இருக்கு தானே, ஆம்கோலை வந்து நாங்கள் வந்து இப்படி வளைவா வந்து மார்க் பண்ணுவோம். சரியா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து கழுத்து மார்க் பண்ணல. கழுத்து வந்து இதுலேருந்து நான் வந்து ரெண்டு தசம் நான் வந்து இதில் மூன்றில் வச்சு மார்க் பண்ணுறேன் கழுத்து வந்து, இல்லாட்டி ரெண்டே முக்காலில் வந்து நான் வந்து மார்க் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து எனக்கு கழுத்து என்ன அளவு தேவையோ அதே அளவுக்கு நாங்கள் எடுத்து வந்தோம். சரி, இப்போ வந்து அக்காவுக்கு வந்து முன் கழுத்தும் பின் கழுத்தும், அதாவது வந்து பின் கழுத்து வந்து கொஞ்சம் குறைவாக வருது, முன் கழுத்து வந்து கூடியாக வருது. இப்போ நான் வந்து இதை ஃபுல்லாக கட் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு கழுத்து கட் பண்ணுறதை காட்டுறேன். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக இப்போ நாங்கள் வந்து மார்க் பண்ணிட்டோம். இதை வந்து கட் பண்ணுவோம். வாங்கோ.
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நான் கீழே வந்து சரிக்கு சமன் கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கீழே ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நான் வந்து ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு உயர்த்தி சரிச்சு வந்து நான் கட் பண்ண போகிறேன். ஓகே ஓகே இப்போ வந்து நான் கழுத்து கட் பண்ண போகிறேன். கழுத்து எப்படி கட் பண்ணுறேன்னு சொன்னால் பாருங்கள், பின் துண்டை நான் வந்து வேறையாக எடுத்து வச்சுட்டேன். இது வந்து முன் கழுத்து. இப்போ கழுத்து வந்து நான் வந்து ஏழில் மார்க் பண்ணுறேன். ஆனால் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி டிசைன் வருமான்னு சொல்லி. இங்கே அஞ்சுலேயும் மார்க் பண்ணுறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து நாங்கள் அப்படியே கொண்டு வந்து அஞ்சோட வந்து மார்க் பண்ணிவிட்டு இதிலேருந்து இவ்விடம் சின்ன ஒரு ஓப்பனாக வரும் முன்கழுத்து. ஓகே, இதை கட் பண்ணுவோம். ஓகே, இது வந்து முன் கழுத்து. ஓகே, அதே மாதிரி பின் கழுத்து வந்து சும்மா நார்மல் கழுத்து தான் வருது. பார்ப்போம். பின் கழுத்து உயரம் எனக்கு அஞ்சு. பின் கழுத்து உயரம் எனக்கு வந்து நான் வந்து நாலில் மார்க் பண்ணுறேன். ஓகே, ஓகே ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கை வந்து கட் பண்ண போகிறேன். கைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து தேவை நீளம் வந்து இருபது சென்டிமீட்டர். அப்போ கைக்கு மேல் தையல் கீழே மடிச்செல்லாம் தைக்க வந்து எனக்கு வந்து ஒரு ஒன்றரை சென்டிமீட்டர் விட்டாலும் ஒரு இருபத்தொரு சென்டிமீட்டர் இல்லாட்டி ரெண்டு சென்டிமீட்டர் விடுமே. அப்போ இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் எனக்கு தேவை. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர் கையெல்லாம் மடித்து தைக்க தேவைப்படுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து இந்த கை வந்து இவ்விடத்துல சுருக்கொண்டு வரும். அதனால அந்த சுருக்குக்கு வந்து நான் இந்த அளவை விட்டுட்டு இப்போ எனக்கு சுருக்கு வந்து எப்படியுமே வரும், இப்படித்தான் வரும். சுருக்கு வரைக்கும் வந்து இவ்விடத்துல ஒரு வளைவு கொண்டு வந்து தான் வரும். விட்டுட்டு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கைக்கு வந்து கையை வச்சு நான் வந்து கட் பண்ண போகிறேன். இதில் இதில் இருபத்தெண்டு சென்டிமீட்டர், இதில் இதில் நான் அந்த பத்து சென்டிமீட்டரில் எடுத்து இதன் அகலம் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். பத்து சென்டிமீட்டரில் எடுத்து ஆறரை அகலம். ஓகே, இப்போ நாங்கள் மார்க் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் கை வந்து நான் கட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இந்த கழுத்துக்கு லைனிங். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாமே கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிட்டு இப்போ வந்து கை கழுத்துக்கு இது போர்டர் மற்ற வந்து கழுத்துக்கு லைனிங் மற்ற வந்து எல்லாமே கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நாங்கள் எப்படி தைக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை வச்சு தைப்போம், லைனிங்கை தைப்போம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முன் கழுத்துக்கு வந்து பட்டன் இது வச்சு பட்டன் வந்து தைக்கணும். அதுக்கு வந்து நான் உங்களுக்கு தைச்சி காட்டணும் எப்படின்ட்டு. சரி, இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை வந்து உள்ளுக்க லைனிங்குள்ளேயே வச்சு தைச்சோம்னு சொன்னால் வெளியில் வந்து நல்லா பார்க்க வந்து நல்லா நீட்டாக இருக்கும். ஓகே ஓகே இப்போ வந்து நாங்கள் இதை கட் பண்ணுவோம். ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து சின்ன சின்ன கட் மார்க் வந்து போடுவோம். உங்களுக்கு தெரியும் இதில் ஏன் போடுறோன்னு சொன்னால் அந்த ஷேப் வந்து நல்லா நீட்டாக வரணும் பண்ணுறதுக்காக தான் போடுறது. ஓகே, இதை வந்து எப்படி இங்கால திருப்புவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் முன்கழுத்து வந்து தைச்சிட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, இதில் வந்து ஒரு பட்டன் ஒன்று வரும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் பின் கழுத்து தைப்போம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை அடுத்தது வந்து நாங்கள் பின் கழுத்து வந்து தைப்போம். இதை வந்து கட் பண்ணுவோம். இதை வந்து மார்க் போடுவோம், கட் மார்க் போட்டுட்டு மற்ற பக்கம் திருப்பி ஓகே, இதையும் வந்து நாங்கள் வந்து கட் பண்ணுவோம் பின்னுக்கு ஷேப்புக்கு. ஓகே, இப்போ வந்து இது ரெண்டையும் ஜாயின் பண்ணுவோம். ஓகே, இதே மாதிரி மற்ற பக்கம் தைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து மேல் பாடிக்குரிய கழுத்து அவ்வளோ அப்படி அந்த டொப்புக்குரிய கழுத்து லைனிங் எல்லாமே வச்சு கட் பண்ணி தைச்சிட்டோம். இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் வந்து கையை தைப்போம். ஓகே, இதை வந்து சென்டரில் வந்து மார்க் போட்டுட்டு வாங்க இதை வந்து கை வந்து இப்படி தைப்போம். ஓகே, இப்படித்தான் வந்து கை வரும். சரி, இதே மாதிரி வந்து நாங்கள் மற்ற கையையும் வந்து தைப்போம். ரெண்டு கையை நாங்கள் தைக்கிறோம். முன்னுக்கு வந்து நாங்கள் கையை மடித்து தைப்போம். ஓகே, இப்போ என்ன செய்வோம்னு சொன்னால் இந்த டொப்போட வந்து கையை சேர்த்து தைப்போம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் மற்ற கையையும் தைப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்காலையும் நாங்கள் தைச்சிட்டோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கை தைச்சிட்டோம். இப்போ இனி வந்து கையோட சேர்த்து அப்படியே பொடியை ஜாயின் பண்ணி நாங்கள் வந்து எங்களுடைய ஓப்பனை தைப்போம். ஓகே ஓகே இப்போ வந்து நாங்கள் அந்த கீழே ஓப்பனை வந்து நாங்கள் தைப்போம். பார்த்தீங்களா, இதே மாதிரி மற்ற பக்கம் தைப்போம். ஓகே, இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே மடித்து தைச்சிட்டோம்னு சொன்னால் சரி, மடித்து தைப்போம்.
அதே மாதிரி மற்ற பக்கம் மடிச்சு தைப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டொப் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் என்ன செய்வோம், முன்னுக்கு அந்த ஒரு கழுத்தொண்டு விட்டுருந்தோம், அந்த கழுத்துக்கு வந்து நாங்கள் பட்டன் தைச்சிட்டு நாங்கள் வந்து எங்களோட எங்களோட அக்காவுக்கு வந்து நாங்கள் போட்டு காட்டுறோம். ஓகே, இங்கே பாருங்க அந்த அக்கா. ஓகே, இந்த பட்டன் வந்து இடத்துல வந்து ஒரு பட்டனோட தைச்சிட்டு நான் ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக வந்து டொப் வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து நான் எனக்கு தான் வந்து போட்டு காட்ட போகிறேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்காவுக்கு தான் தைச்சேன் நான். அக்கா வந்து ரித்திகை கொண்டு முடி வெட்ட போயிட்டா, அதனால வந்து நான் வந்து போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. கூடுதலாக வந்து எனக்கு அக்காவுக்கு முறையால் வேண்டபடியாக நான் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பரான டொப் வந்து நான் வந்து தைச்சிருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவு எடுத்து தைச்சிருக்கிறேன். உங்களுக்கு முதல் வந்து நான் வந்து அளவு சட்டையெல்லாம் வந்து வச்சு தைக்கணும். இன்றைக்கு வந்து அக்காவுக்கு வந்து அளவு எடுத்து தைச்சிருக்கேன். அக்காவுக்கு எனக்கு வந்து ஒரு கொஞ்சம் தான் வித்தியாசம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் உடம்புகள் பெருசு, கொஞ்சம் கை பெருசு சொட்டு தான். மற்றபடி எல்லாத்துக்குமே ஓகே தான். அதால் வந்து நான் போட்டு காட்டியிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பார்த்தீங்களா? அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னுக்கு வந்து ஓப்பன் உண்டு, இதுல வந்து ஒரு பட்டன் உண்டு வரும். பாருங்க, சிம்பிளா ஒரு டாப் தச்சு இப்படி ஒரு கிராண்டா ஒரு சோல் போட்டாலே வந்து ஒரு லுக் வந்து அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நான் சொல்லணும்னு சொன்னா இவ்வளவு காலம் நான் வந்து அளவெடுக்காம தான் உங்களுக்கு அளவு சட்டையில் வந்து தான் வச்சு தச்சு காட்டியிருந்தேன். நான் வந்து இப்போ அளவு எடுத்து தச்சு காட்டிக்கிறேன். இனி இனி வீடியோக்களில் வந்து உங்களுக்கு இப்போ இப்போ வந்து நீங்கள் தையல் பழகுறாக்களுக்குமே வந்து நான் வந்து சொல்லித்தர விதம் வந்து உங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து ஈஸியாக வந்து விளங்கிடும். ஏன்னு சொன்னால் நானுமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, நிறைய காலம் தச்சு அளவெடுத்து தச்சு அப்படி இல்லை, நானுமே வந்து புதுசாக பழகி பழகி தான் உங்களுக்கு எல்லாமே சொல்லி தந்துருக்கேன். அதனால வந்து புதுசாக தைக்கிற ஆட்களுக்கு எல்லாமே உண்மையாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தைக்கிற தையல் எல்லாமே நல்ல இலகுவாக இருக்கும். நீங்கள் பார்த்து தைக்கலாம் இப்படி. ஓகே, அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிம்பிளாக ஒரு துணியில ஒரு டொப் தைச்சிட்டு இப்படி கிராண்டாக சோல் போட்டு அதுக்கு ஒரு அதே கலருக்கு லெக்கின்ஸ் போட்டாலே வேற ஒரு லெவலில் அப்படி ஒரு ஹை லெவலில் வந்து உங்களுக்கு தூக்கி கொடுக்கும். ஒரு சின்ன ஒரு ஜிம்கியும் போட்டால் வந்து இன்னும் வேறு லெவலில் இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து இப்படி டொப் வேணும்னு சொன்னால் நான் தைச்ச மாதிரி அளவுகள் எடுத்து தைச்சிங்கன்னு சொன்னால் நீட்டாக வரும். இதில் வந்து நான் வந்து முதல் அளவுகள் வந்து அளவு சட்டை வந்து தைக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட்டால் நிறைய எல்லாம் அடிக்க வேண்டிய வரும். ஆனால் வந்து இந்த டொப்பில் வந்து ஒன்றுமே அடிக்கல, ஒரே ஒரு தையல் தான் தைச்சிருக்கேன். அப்போ அப்படியே வாக்கு வேணும்னு சொன்னால் இன்னொரு தையல் நான் தைச்சு கொடுப்பேன். ஓகே, அதே போல் வந்து நான் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் பாய்.